திருப்பி நாங்கள் மறுநாள் உடம்பு முடியாத வேலைக்கு போனால் ஆளை போடுறது கிடையாது. இப்போ கான்ட்ராக்டுக்காரங்க இதை பாருங்க, என் டேப்லெட் மருந்து பாருங்க, கூட வரும்போது பாருங்க, உங்களுக்கு கான்ட்ராக்ட் இதை பாருங்க, இதை பாருங்க, எல்லாம் ஸ்கின்னு மாத்திரதா, ஸ்கின்னு மாத்திரதா இல்லை
இதுக்கே ஆயிடுது, 3000 ஆயிடுது மாசம்தான். டொக்குல குப்பை எடுத்து, டொக்குல குப்பை எடுத்து, ஹவுசிங் போர்டு டொக்கு மேலேருந்து தண்ணி ஊற்றுவாங்க.
சொல்லு. ஆமாம், கவர்மெண்ட்டுக்கு போனால் செட் ஆக மாட்டேங்குது. கவர்மெண்ட்டு போனால் நம்மளுக்கு நேரம் இல்லை. 12 மணி தான் ஃப்ரீயாக அப்புறம் வேலை முடிச்சுட்டு அப்போ தான் டிஃபன் சாப்பிட்றோமே. அப்பயுமே டாக்டர் இருப்பாங்களா, காற்றுல போனால் டாக்டர் நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரி இது எங்கனால. அப்போ கூட நாங்கள் போனால் சம்பளம் இல்லைன்னா இல்லைன்னு கூட நாங்கள் எவ்வளவோ நாங்கள் பொறுத்துட்டு நாங்கள் செய்கிறோம். ஆனால் அவர் ஏன் இந்த மாதிரி இருக்கிறாருன்னு தெரியலையே முதலமைச்சர். அவர் மனசு இல்லையா அவருக்கு? நான் கேட்குறேன். அப்போத்துலேருந்து நான் ஏங்க எனக்கு வந்து ஓட்டு வந்ததுலேருந்து அவருக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். இப்போ சொல்கிறேங்க, வராரோ இல்லையோ அவருக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். இப்போ இவ்வளோ நாங்கள் ஓட்டில் எலெக்ஷன் டியூட்டி பார்க்கும்போது கூட பர்மிஷனில் போய் போட்டு வந்தோம் நாங்கள் ஓட்டு. எங்களுக்கு உங்களுக்கு தெரியும், நாங்கள் அண்ணனா நினைக்கிறோம், கூட பிறந்த சகோதரனா உங்களை நினைக்கிறோம். எங்களுக்கு தெரியலையா? நீங்களும் ஒரு தங்கச்சி கூட, நாங்களாம் உங்கள் தங்கச்சிங்களும் தெரியல சொல்லுங்கள். இவ்வளோ கஷ்டப்படுறோம், எங்களுக்குன்னா ஒரு பணி நிரந்தரம் பண்ணால் என்ன சொல்லுங்கள்.
9, 10, 11, 12, 13, 14 எல்லாம் அந்த ஆட்சியில் கான்ட்ராக்ட் விட்டாங்களே, அப்பயா நீங்கள் குரல் கொடுக்கலன்னு கேட்குறாங்க. அந்த ஆட்சி நல்லது செய்யலைன்னு தானே இப்போ உங்கள் ஆட்சி நீங்களே கடிதம் எழுதியிருக்குங்க அவங்களுக்கு, நாங்கள் நிரந்தரம் பண்ணுங்க, அவங்களுக்கு வேலை பர்மனெண்ட் பண்ணுங்க, கடிதம் எழுதியிருக்காரு முதலமைச்சர் ஐயா. அந்த ஆட்சி சரியில்லைன்னு தானே உங்களை வர வச்சோம் நாங்கள் ஓட்டு போட்டு. எங்களுக்கு ஒரு நல்லது பண்ண என்ன, என் பொம்பளை பசங்களை வீட்டில் விட்டுட்டு நாங்கள் தவிக்கிற தவிப்பு. இந்த நாட்டில் பாதுகாப்பு இருக்கப்பா பொம்பளை பசங்களுக்கு? குடிக்கார அப்பா வச்சுக்கிட்டு.